ஹாய் கைஸ், இந்த வீடியோ போடுறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த ரெண்டு மீம்ஸ் தான். இதை பார்த்தோன்னே கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு தான் நினச்சேன். இது வந்து ஒரு ஃபன்னாக மட்டும் முடிஞ்சிட்டு போகிறது கிடையாது. ஸோ தமிழ் சினிமா இப்போ இருக்கிற ட்ரெண்டுங்களை என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். So first Game Changer and Mathagaja Raja, இந்த ரெண்டு படங்களும் பார்த்தோம்னா ரிலீஸ் ஆயிடுச்சு பொங்கலுக்கு. ஆனால் பொங்கல் ரேஸில் எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆனாலும் காதலிக்க நேரமில்லை அப்படின்னு ஜெயம் ரவி படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலும் இந்த பொங்கல் ரேஸில் வின் பண்ணது சுந்தர் சியோட விஷால் நடிப்பில் ரிலீஸ் ஆன மதகஜராஜா. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த திரைப்படம் பொங்கலுக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழித்து ரிலீஸ் ஆகிருக்கு. ரிலீஸ் ஆனாலும் அந்த படம் ஹிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து பதினஞ்சு கோடியாமா. ஆனால் இப்போ கலெக்ஷன் மட்டுமே இருபது கோடியை தாண்டி இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு லாபமும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பதினஞ்சு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றியும் ஆயிடுச்சு, ரிவ்யூஸும் பாசிட்டிவாக வந்துருச்சு, கலெக்ஷனும் எடுத்து ஒரு நல்ல லாபத்தையும் கொடுத்துருச்சு. ஆனால் இப்போ புதுசாக எடுக்கப்பட்ட கேம் சேஞ்சர் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் பொருட்செலவில் எடுத்திருக்காங்க சங்கரோட திரைப்படம். இந்த படம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு இருந்து ரிலீஸ் ஆகியும் கூட இந்த படம் ஆவரேஜ் மூவியாக தான் போயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வாஷ் அவுட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கு. படம் பார்த்தோன்னா ரிவ்யூஸும் சரியாக வரல, கலெக்ஷனும் பார்த்தோன்னா பெரிய அளவில் இல்லை. இப்போ ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தை பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு திரைப்படம் அடித்து காலி பண்ணுது அப்படின்னா, அதுவும் சங்கரோட படத்தை, அதுக்கு என்ன மாற்றம் இப்போ நடந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்றத நிறைய பேர் கேட்குற மாதிரி சங்கர் அவர்கள் அதை வந்து கேட்குற மாதிரி தான் இந்த மீமை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணால் அதை ஹிட் ஆக்குறீங்க, ஆனால் நான் இன்னும் அப்டேட் ஆகணும்னு சொல்கிறீங்க, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சங்கர் சார் கேட்குற மாதிரி இருக்குது. ஆப்போசிட்டில் இந்த சைடு பன்னெண்டாம் தேதி வந்து ஜெயிக்கிறவ இல்லடா சுந்தர்சி, பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்தாலும் ஜெயிக்கிறவன் தான்டா சுந்தர்சி அப்படின்னு வடிவேல் மீம் வச்சு போட்டிருக்காங்க. செம்ம மீம் இது ரெண்டுமே. மதகஜராஜா திரைப்படம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஸ்கிரிப்ட், இன்னும் படம் ஷூட்டிங் எடுக்கும்போது பதிமூணு வருஷம்னு வச்சுக்கலாம், அந்தளவுக்கு பழைய ஸ்கிரிப்ட். அது இப்போ ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகுது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து சங்கர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இதே ஸ்கிரிப்ட் பார்த்தோம்னா he flop ஆகுது அப்படின்ற மாதிரி தான் அதில் சொல்ல வர்றாங்க. ஆனால் சங்கர் அவர்களை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்கிரிப்ட்டுமே பார்த்தோம்னா மதகஜராஜாவாவது பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் தான். ஆனால் சங்கர் அவர்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது முதல்வன் படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு. அவ்வளோ அறுத பழசான ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது இந்த படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ அவர் எடுத்திருந்த இந்த முதல்வன், அதுக்கப்புறமா இந்தியன், இந்த மாதிரியான விஷயங்களே மேலோட்டமாக கொண்டு வந்து ஒரு படத்தை ரெடி பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் இதுதான் அறுத பழசான ஸ்கிரிப்டே தவிர மதகஜராஜா கிடையாது அப்படிங்கிறத உண்மையான ஒரு விஷயம். கேம் சேஞ்சர் நல்ல மெசேஜ் உள்ள ஒரு படமாக வர வேண்டியது, அதை வந்து கமர்ஷியல் படமாக சொதப்பி தெலுங்குக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுட்டாரு சங்கர் அவர்கள் அப்படிங்கிறத எல்லாரோட ஒப்பீனியனும். ஆனால் மதகஜராஜாவை பொறுத்த வரைக்குமே அந்த படத்தில் ஏதாவது கருத்து இருக்கா? கிடையாது. இல்லை மக்களுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயம் படத்தில் இருக்கா? கிடையாது. சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு எடுத்திருக்காங்க படம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அந்த படம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற படம் தான் ஹிட் ஆகிருக்கு. அதுக்கு ரீசன் பார்த்தோம்னா மக்கள் வந்து அதிகமாக என்டர்டெயின்மெண்ட் இந்த டைமில் எது தேவைப்படுதோ அதை தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத உண்மையான ஒரு விஷயம். இப்போ வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட கதைகள் நிறையா பார்த்தாச்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஜாதி சம்மந்தப்பட்ட படங்களும் நிறையா பார்த்தாச்சு. மக்களுக்காக போராட்ட களத்தில் குதித்து போராடுறாங்க, அதை அடக்குமுறை எப்படி வந்து போலீஸ் பண்ணுறாங்க, அரசியல்வாதிகள் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான எல்லா படங்களையும் பார்த்தோம்னா வருஷம் ஃபுல்லாக பார்த்து நம்மளுக்கு அதெல்லாம் பார்த்தோம்னா பார்த்து சலிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது மக்கள் எதிர்பார்க்கக்கூடியது ஒரு என்டர்டெயின்மெண்ட் திரைப்படம். தியேட்டருக்கு போனோமா ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் படம் பார்த்து ஜாலியாக ஃபேமிலியோடு சிரிச்சுட்டு வந்தோமா அப்படின்ற மாதிரி ஒரு படம். அதுவும் பொங்கல் அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. பொங்கலுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஃபேமிலியோட வந்து தியேட்டரில் ஒரு படத்தை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்களே ஜாலியாக. அதுக்கேற்ற மாதிரி ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் தான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய இதே மதகஜ ராஜா திரைப்படம். அந்த திரைப்படம் மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணிச்சு. காமெடி, சாங்ஸு, ஆக்ஷனு, கமர்ஷியல் அப்படின்னு பயங்கரமாக கலக்கி எல்லாத்தையும் பார்த்தோன்னா மிக்ஸ்டாக கொடுத்து சுந்தர்சி அவர்கள் ஃபேமிலி எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாரு. அதனால தான் இந்த படம் இப்போதைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுவும் பொங்கல் அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. சுந்தர்சிக்கும் பொங்கலுக்கும் பார்த்தோம்னா மிகப்பெரிய கனெக்ஷனே இருக்குது. அவரோட மோஸ்ட்லி நிறைய படங்கள் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ஆம்பளை திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க சுந்தர்சி விஷால் கம்போல. அதே மாதிரி இப்போ வந்து டென் இயர்ஸ் கழிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து மதகராஜா திரைப்படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இதே காம்போ. ஸோ இந்த மாதிரி பொங்கல் அப்படிங்கிறது ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே சுந்தர்சி படம் வந்தால் ஹாப்பி அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு வந்துடும். அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க சுந்தர்சி விஷால் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த பொங்கலுக்கு. அதனால தான் இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி ஆயிருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதுவும் இல்லாமல் பொங்கல் டைமில் இந்த டைம் பார்த்தோம்னா இந்த கேம் சேஞ்சர், வணங்கான் திரைப்படம், அதுக்கப்புறமா காதலிக்க நேரமில்லை, மதகஜராஜா இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் மூணுமே செம்ம என்டர்டைன்மெண்ட் படமாக வெளியே வந்திருக்கிறது மதகஜராஜா. அதனால தான் மக்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அதுவாக இருக்குது. இந்த மாதிரி ஜாதி அரசியல் சம்மந்தப்பட்ட கடம் படங்களாகட்டும், அதுக்கப்புறமா அரசியல் சம்மந்தப்பட்ட படங்களாகட்டும், இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்தோம்னா அதில் வந்து ஸ்க்ரீன் ப்ளேயில் கோட்டை விடாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதை வந்து சங்கர் அவர்கள் இந்த படத்தில் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க, அரசியல் சம்மந்தப்பட்ட கதை அப்படிங்கிறதுனால. ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒன்று அரசியல் சம்மந்தப்பட்ட படங்கள், ஜாதி பிரச்சனைகளை பேசக்கூடிய படங்கள் வரும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில கமர்ஷியல் மசாலா திரைப்படங்கள் வரும். அது எல்லாத்தையும் விட பார்த்தோம்னா கன்னு, புல்லட்டு அப்படின்னு ரத்தம் தெரிக்கிற மாதிரியான படங்களும் வரும். ஸோ இது எல்லாத்தையும் விட நம்மளை ஃப்ரெஷ்ஷாக சிரிக்க வச்சு தேட்டரில் வந்து ரொம்ப ஹாப்பியாக அனுப்பக்கூடிய ஒரு படமாக வரக்கூடியது யாராவது எடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற டைமில் ரிலீஸ் ஆனதாக மதகஜ ராஜா. இது எல்லாத்தையும் தாண்டி சினிமா லவர்ஸ் நம்ம எவ்வளோ பேர் வந்து பல ஹாலிவுட் திரைப்படங்கள் புதுவிதமான வெரைட்டியான ஸ்டோரிஸ் வராதா அப்படின்னு எதிர்பார்த்தாலும் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம எப்பவுமே வந்து அப்டேட்டே ஆகவே மாட்டோம். ஒரு மொக்க கதையை வந்து காமெடி காட்சிகள் உள்ள நிறைய வச்சு நம்மளை சிரிக்க வச்சு அனுப்புனாலே போதும் அப்படிங்கிற ஒரு மொக்க கதையில் ஒரு படம் காமெடியாக நம்ம சிரிக்க வச்சு அப்படின்னாலே அந்த படத்தை நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அது என்டர்டைன்மெண்ட். மற்ற படங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வெரைட்டியான ஸ்டோரிஸாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு படத்து மேலே நம்ம வந்து புதுசாக அப்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுந்தர்சியோட திரைப்படத்தில் கண்டிப்பாக இது கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு நம்பி போகிறவங்களுக்கு அவர் ஏமாத்துறது கிடையாது, அதை கொடுத்து அனுப்பிடுறாரு. ஆனால் சங்கர் அவர்கள் சுந்தர்சி மாதிரி கிடையாது. அவர் அரசியல் சம்மந்தப்பட்ட படங்கள் எடுப்பார், அன்னியன் மாதிரியான படங்கள் எடுப்பார், முதல்வனாகட்டும், இந்தியன் டூ ஆகட்டும், இந்த மாதிரியான கான்செப்ட் வந்து புதுசு புதுசாக தேடி பண்ணுறவர். ஸோ அப்படி இருக்கிற ஒருத்தர்கிட்ட நம்ம இன்னும் புதுசாக தான் எதிர்பார்ப்போம். ஆனால் இவர் அவரோட பழைய படங்கள் இருக்கிற மாவே அரைச்சிட்டு வந்து மறுபடியும் ஒரு படத்தை எடுத்தால் அது கண்டிப்பாக போர் தான் அடிக்கும். அதனால் அவர் புதுசு புதுசாக அவர் அப்டேட் ஆகணும். அது அவர் நம்மளுக்கு க்ரியேட் பண்ண ஒரு மைண்ட் செட் அவர் அப்படி தான் படங்கள் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்ப வச்சிருக்கார் அவர் எல்லா படங்களையும் எடுத்து. அதனால் அவர் அப்டேட் ஆகிறதும் உண்மையான ஒரு விஷயம் தான். அதனால் பழைய மசாலாவெல்லாம் விட்டுட்டு அவர் புதுசாக அப்டேட் ஆகி புது படங்களை கொடுக்கணும். அப்போ தான் அந்த படங்கள் ஹிட் ஆகும். ஆனால் சுந்தர்சி நம்மளை ஆரம்பத்துலேருந்தே இதே மைண்ட் செட்டில் கொண்டு போனதுனால அவரோட படங்கள் எப்போ வந்தாலும் ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. என்டர்டைன்மெண்ட் கேட்டகரி அப்படிங்கிறது சிந்திக்க வைக்காது, சிரிக்க தான் வைக்கும். ஆனால் சங்கரோட படங்கள் சிந்திக்கவும் வைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் சிந்திக்க வைக்கிறதுல தான் அப்டேட் ஆகணும், சிரிக்க வைக்கிறதுல அப்டேட் தேவையே கிடையாது. அது எப்போ எந்த ஒரு மொக்க கடை மொக்க படம் வந்தாலும் கண்டிப்பாக அது ஹிட்டு தான். அது சுந்தர்சி கையில் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
அதனால் இந்த மீமில் இருக்கிற மாதிரி அப்டேட் ஆக வேண்டியது சங்கர் அவர்கள் தானே தவிர சுந்தர் சி கிடையாது. அவரோட ஆரம்பகால ஸ்டேஜில் வந்து ஜென்டில்மேன், இந்தியன், முதல்வன் அப்படின்னு அரசியல் கதைகளை பேசி மக்கள் மனசில் இடம் பிடிச்சார். அதுக்கப்புறமா அப்டேட் ஆகி அன்னியன் மாதிரியான கதாபாத்திரங்களை பேச வச்சு மக்கள் மனசில் இடம் பிடிச்சார். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகி தான் எந்திரன் டூ பாயிண்ட் அப்படின்னு ஹாலிவுட் ஸ்டைலில் படங்கள் பண்ணார். அதுக்கப்புறமா தான் ஐ மாதிரியான ஒரு வித்தியாசமான கதை களத்து கொடுத்தாரு. இவரோட படங்கள் மூலமாக இவரும் அப்டேட் ஆனார், நம்மளும் அப்டேட் ஆக வச்சார். சங்கர் படங்கள் அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்க வச்சார். ஸோ அந்த அளவுக்கு அப்டேட் ஆகி இந்த மாதிரியான படங்களை கொடுத்துட்டு இப்போ சடனாக வந்து இந்தியன் டூ, அதுக்கப்புறமா கேம் சேஞ்சர் அப்படின்னு அவரோட பழைய படங்கள் இருக்கிற இந்தியன், முதல்வன் அப்படின்னு இந்த மாதிரியான கதைக்களங்கள் எடுத்து ஒரு படமாக பண்ணால் கண்டிப்பாக யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. பிரம்மாண்டத்தை மட்டுமே நம்பி பண்ணால் அவர் தான் அப்டேட் ஆகணும். சங்கரோட ஃபிலிம் அப்படின்னாலே அவர் அப்டேட் ஆகி புதுசாக எதுன்னு கொண்டு வருவார் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அரைச்சமாகவே அரைச்சிருப்பார் அப்படிங்கிறதுனால தான் இப்போ பெரிய அளவில் பிரச்சனையே தவிர மற்றபடி சங்கர் அவர்கள்கிட்ட சரக்கு தீர்ந்துருச்சு அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவர் நினச்ச ஒரு புதுவிதமான கதை உருவாக்கலாம், அதுக்குண்டான ஸ்டெப்பு முயற்சி பண்ணுவார் கேம் சேஞ்சர் படத்துக்கு அப்புறமா அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனால் சுந்தர்சி சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் முறைமாமன் திரைப்படத்தில் ஜெயராம் சார் கவுண்டமணியெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஆரம்பித்து இப்போ ரிலீஸ் ஆன அரண்மனை ஃபோர் ஆகட்டும், மதகஜராஜா ஆகட்டும், இந்த திரைப்படங்கள் வின்னர், உனக்காக எல்லாம் உனக்காக, கலகலப்பு, கலகலப்பு டூ அப்படின்னு எத்தனையோ படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. அதில் எல்லாத்தையுமே என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ஆக்ஷன் இருக்கும், அதுக்கப்புறமா ஹாரர் இருக்கும், அதில் என்டர்டைன்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி மக்களை மகிழ வைக்கக்கூடிய படங்கள் தான் அவர் இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்காரு. அவர் இன்னும் இதே கான்செப்டை இருபது வருஷத்துக்கு அழைச்சாலும் கூட அவர்கிட்ட சரக்கு தீரவே தீராது. இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் நம்ம என்டர்டைன்மெண்ட்லேருந்து நம்ம வெளியே போகவே மாட்டோம், அப்டேட் ஆகவே மாட்டோம். அது சிரிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால அதை வந்து கரெக்டாக சுந்தர்சி பண்ணுறாரு. அதனால் அப்டேட் ஆக வேண்டியது அவரு கிடையாது. வித்தியாசமான கதைக்களங்களை கொடுத்து நம்மளை அப்டேட் ஆக வச்சு சங்கர் அவர்கள் தான் இன்னும் அப்டேட் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இந்த வீடியோ மூலமாக நான் அதை தான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் Big Topic சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியே நிறைய சினிமா அப்டேட்ஸ் ஆகட்டும், ட்ரெண்டிங் நியூஸ் ஆகட்டும், பாலிடிக்ஸ் நியூஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.